என் அன்பார்ந்த கூட்டாளி எல்லோருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, Chikungunya, கோழியினால் வரும் ஒரு காய்ச்சல். அப்படித்தான் நினைக்கிறீங்க? நினச்சிடாதீங்க மக்களே, அப்படியெல்லாம் இல்லை. உலகத்திலேயே பயங்கரமான விலங்கு எது? புலி இல்லை, சிங்கம் இல்லை, யானை இல்லை. யாருமே நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. பட்டுன்னு அடித்தா செத்து போயிடுவேன், நீ கொசு மாதிரி சும்மா பட்டுன்னு அடித்தா செத்து போயிடுவ அப்படின்னு சொல்கிறோம்ல. இது எல்லா விலங்குகளை விடவும் நுளம்பினால் மரணிக்கும் வீதம் கூட. அப்போ எது ஆபத்தான விலங்கு உயிரினம் அப்படின்னு பார்த்தா அது தான் நுளம்பு. நுளம்பு டெங்கு அந்த மாதிரியான காய்ச்சலுக்கு அடுத்தபடியாகவும் சொல்லலாம், முதலாவதாகவும் சொல்லலாம் சிக்கன்குன்யாவை. ஏன்னு சொன்னால் இது டெங்கையும் பார்க்கிலும் டெங்கு மாதிரி உயிரை கொல்லும் வியாதி இல்லை. ஆனாலும் உயிரை கொல்லும் வியாதியை விட பயங்கரமானது. என்ன உயிரை கொல்ற வியாதியை விட பயங்கரமானது அப்படின்னு கேட்கலாம். டெங்கு நோய் வந்தால் குறைஞ்சது ஒரு மாதம், கூடினது ஒரு 1.5 மாதம் ஆகலாம். ஆனால் இது வந்தால் வாழ்க்கை பூராகவுமே வீல் சேரில் உட்கார வேண்டி வரும். என்னடா சொல்கிற, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாம், போன் பிரேக்கிங், அதாவது Chikungunya அது வந்து வீல் சேரில் ஒருத்தர் முடங்கி போக வைக்கிற ஒரு வியாதி. இப்போ Chikungunya அப்படிங்கிற நோய் வந்து பெரும்பாலும் பரவலாக அடிப்படுது. நான் என்னுடைய பாமசியில் பார்த்தீங்கன்னா யார் எடுத்தாலும் Chikungunya தான். முன்பையெல்லாம் விட இப்போ Chikungunya தான் கூட. Chikungunya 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 அப்படின்னு ஏகப்பட்ட வார்த்தைகள் இப்போ அடிபடுது. சிக்கன் குன்யாவிலேருந்து தப்பிப்பது எப்படி, சிக்கன் குன்யாவிலிருந்து எப்படி வந்த ஒருத்தர் எப்படி அதிலிருந்து குணமாகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்போ சொல்ல போகிறேன். இது 1952 தான்சானியா அப்படிங்கிற ஒரு பிரதேசத்தில், அதாவது ஆப்பிரிக்க நாடு. என்னடா எய்ட்ஸுக்கும் அந்த நாட்டை ஆப்பிரிக்கா நாட்டை தானே சொல்கிறீங்க, அப்போ ஏன்னா இதுக்கும் சிக்கன் குன்யாவுக்குமா என்னடா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆம் மக்களே, அந்த ஆப்பிரிக்கன் கண்ட்ரியிலிருந்து தான் பெரும்பாலும் நோய்கள் பரவுகின்றது. அதாவது ஸ்ரீலங்காவுக்கு ஒன்றுமே தானாக வந்ததில்லை, மற்றவங்க கூட்டிகிட்டு வந்து விட்டது. அதாவது சிக்கன் குன்யாவாக இருக்கட்டும், அது வந்து தான்சானியாவிலேருந்து வந்துச்சு, ஆப்பிரிக்கன் கண்ட்ரி.
மற்றது கொரோனா வைரஸாக இருக்கட்டும். கொரோனா வைரஸ் எங்கேருந்து வந்துச்சு? சீனாவிலேருந்து வந்துச்சு. அதனால் அந்த நாடுகள்லாம் தப்பிச்சுக்கும். கடைசியாக பாதிக்கப்படுறது ஸ்ரீலங்கா, இந்தியா அந்த மாதிரியான நாடுகள். இருந்தாலும் கூட அவங்கள குறை சொல்கிறத விட்டுட்டு நாங்கள் நம்மளை பாதுகாக்கிறது எப்படி, எப்படி எங்களுக்கு வரவிடாமல் தடுக்கிறது, இந்த நோய் வந்துருச்சுன்னா எப்படி இதிலிருந்து தப்பிப்பது. 1960களில் ஸ்ரீலங்காவில் கண்டுபிடிக்கப்பட்டது இதண்ட நோய் தாக்கங்கள். இவ்வளவு சீரியஸ், இந்த மாதிரி சீரியஸாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்போ தான் இலங்கை மக்கள் 1960ல். சரி, இப்போ Chikungunya ஒருத்தருக்கு வந்துருச்சு. கொசுக்கள் நுளம்புகள்ல இருந்து எப்படி பாதுகாக்கணும்னு சின்ன பிள்ளைகளுக்கு மாதிரி நான் சொல்லிக்கிட்டு இருக்க விரும்புகிறேன். ஏன்னு சொன்னால் நுளம்புகள் பெருகும் இடத்தை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு உங்களுக்கு தெரியும். தண்ணி நீர் தேங்கும் இடங்களை அகற்றுறது மூலமாகவும், வீட்டில் வச்சிருக்க பூச்சாடி, மற்றது எறும்புகள் வராமல் சில பாத்திரங்கள் வைப்போம். பாத்திரங்கள் வச்சாலுமே அது தவிர்க்க இயலாதுன்னு சொல்லலாம். சரி, அது தவிர்க்க இயலாது அப்படின்னா சோடியம் குளோரைட், அதாவது உப்பை அதில் கலந்து வச்சாலும் நுளம்பு வராது. ஸோ இந்த மாதிரியான பாதுகாப்பு நடைமுறைகளை கடைபிடிக்கணும். அது நம்பர் 1. இதில் இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு சொல்கிற மாதிரி சொல்ல தேவையில்லை. இப்போ நோய் ஒருத்தருக்கு வந்துடுச்சு, அதிலிருந்து எப்படி காத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுடா. இந்த நோய்க்கு தான் நாங்கள் என்ன மெடிசின் எடுத்தாலும், டாக்டர்கிட்ட போயிட்டு என்ன மெடிசின் எடுத்தாலும், ஃபார்மசியில் போயிட்டு என்ன மெடிசின் எடுத்தாலும் சரியே வரமாட்டேங்குது. அந்த ஆயுர்வேதிக், இந்த ஆயுர்வேதிக், சிங்கள பேத், தமிழ் பேத், முஸ்லீம் பேத், கிறிஸ்டின் பேத் அப்படின்னு எடுத்தாலும் அது சரி வர மாட்டேங்குது. எங்களுக்கு ஒரு பதிலை சொல்கிறா, எங்களுக்கு ஒரு விமோசனம் தாடா எங்களுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சரி, விமோசனம் என்னன்னா எப்படி நான் உங்கள்கிட்ட சொல்கிறது, ஆன்டிபயோட்டிக் எடுக்கலாம். கோமாக்சிலின், செஃபரோக்சிம், செஃபிக்சிம், கிளாரித்ரோமைசின் அந்த மாதிரி எடுக்கலாம். இதை எவ்வளோ நாள் எடுக்கணும்? எடுத்துக்கிட்டே இருக்கணும். வாழ்நாள் பூரா எடுத்துக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னா வேணாம். இது எவ்வளவு நாள் நோய் இருக்கோ அவ்வளவு நாள் எடுக்க வேண்டும். அப்படிங்கிறப்ப ஷார்ட் பீரியட் தான் இந்த மெடிசின்ஸை எடுக்கணும். அதாவது கோமாக்சிலின் அந்த மெடிசினை பார்த்தீங்கன்னா அது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கிழமை எடுக்கலாம். அதற்கு மேலே எடுத்தோம்னா எங்கட கிட்னி போயிடும். கடைசியாக மருந்து செய்கிறேன்னு வந்து கடைசியில் கிட்னி இழந்துட்டு நிற்க வேண்டியதுதான். ஸோ இதிலிருந்து மீளணும்னா பெரசிட்டமோல்.
பெரசிட்டமோலை எடுக்கணும். அதுதான் ஒரு பேசிக், எல்லாத்துக்குமே தெரியும். இதே நான் எதை சொல்கிறக்கடா வந்தேன்? ஆமாங்க, இது சொல்கிறதுக்கு தான் வந்தேன். ஏன்னு சொன்னால் பெரசிட்டமோல் தான் இருக்க ஆன்டிபயோட்டிக்லேயே ரொம்ப வீரியம் குறைஞ்சது. ஸோ பெரசிட்டமோலை எடுக்கலாம். அதற்கு பிறகு ரொம்ப மூட்டு வலிக்குது, ரொம்ப கை கால் வலிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா டைக்ளோஃபெனாக், செல்காக்சிப், இன்தோமெதிசின் அந்த மாதிரி மெடிசின்ஸ், அந்த மாதிரி மெஃபனமிக் ஆசிட் அந்த மாதிரி வலி நிவாரணிகளை எடுக்கிறத விட அதுலேயும் அதை ரெகுலராக எடுக்க இயலாது. அதுவும் ஒரு 7 நாள் அல்லது 5 நாள் அல்லது 3 நாள் தான் எடுக்கலாம். அதற்கு மேல் அதிகமாக எடுத்தோம் என்றால் அதுவும் எங்களோட கிட்னியை பாதிக்கும். ஸோ இதிலிருந்து தவிர்த்து கொள்ளணும்னா பேசிக் பெயின் கில்லருக்கு போகணும். பேசிக் பெயின் கில்லர்னால் இபுப்ரூஃபன், ப்ரூஃபன் தான் ஒரு, அதுவும் ப்ரூஃபன் 400 வேணாம், 200 குடித்து பழகுங்க. அதுவும் வலி நிவாரணி, வலி எப்போ வருதோ அந்த மாதிரி டைமில் ப்ரூஃபன் மட்டும் எடுங்க. ஸோ உங்களுக்கு ஆன்டிபயோட்டிக்கும் சொல்லிட்டேன், பெயின் கில்லரும் சொல்லிட்டேன். அடுத்ததாக என்ன செய்யலாம் அப்படின்னா ஃபைபர் சாப்பாடுகளை சாப்பிடுங்க. அதாவது வெள்ளரிக்காய், முடிந்த அளவு நீர் சத்துள்ள சாப்பாடுகளை சாப்பிடுங்க. நீரை குடிங்க. அது மட்டும் இல்லாமல் நீரை குடிக்க இல்லையா, ஜீவனி எடுங்க. சில நீரை குடிக்கலாம், தண்ணியை குடிக்க இயலாதுங்கிறவங்க ஜீவனி அந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ளேவர்ட் கலந்தால் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், அதை விட ரொம்ப குடிக்கலாம். அதுவும் கொதித்தாரி நீர் என்றால் அது மிகச் சிறந்தது. ஃபைபர் சாப்பாடுகளை சாப்பிடணும். அதே வேளையில் நல்லா அந்த சாப்பாட்டு ஐட்டங்களையும் சூப் மாதிரியோ ஒரு கஞ்சி மாதிரி வச்சு குடிக்கலாம், சாப்பிடலாம். சமிபாடு அடைய அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உணவுப் பொருட்களையும் மருந்து பொருட்களையும் பயன்படுத்தினால் மட்டுமே இந்த நோயிலிருந்து விடுதலையாக இயலும். இது சாதாரண வியாதி இல்லை. ஒரு கிழமையிலேயோ இல்லை 2 கிழமையிலையோ நிப்பாட்டுற மாதிரி சாதாரண வியாதி இல்லை. அப்படி இருந்தால் கோமக்சிலினை கொடுத்தோ இல்லை கிளரித்ரோமைசினை கொடுத்தோ டக்குன்னு நிப்பாட்டி போடலாம். அதை கொடுத்தும் இது குறையாது. ஸோ அந்த மாதிரியான உணவு வகைகள், மருந்து வகைகளில் சிக்கன் குன்னியாவை விரட்டி அடிக்கலாம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ENOCK ROYAL. Bye, take care.